எனவே இன்றைய தினம் அந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் காதல் வாழ்க்கையில உணரக்கூடிய ஒரு மகிழ்ச்சி வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு அந்த செலவுகளை சமாளிக்க போதிய வருமானமும்.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு பொதுவான ராசி பலன்கள் என்னென்ன காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை மறக்காம ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன்கள் கிடைக்கிறதுக்காக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் wish you many more happy returns of the day friends. மேலும் சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you all success in your life from today. உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 13ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 26ஆம் நாள். இந்த தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினம் கிருத்திகை நாள், சங்கடகர சதுர்த்தி தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். மேலும் ராசி அதிபதி சந்திர பகவான் 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று காணப்படுகிறாருங்க. இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை மிக மிக சிறப்பானதாக நல்ல ஒரு கிரக அமைப்பாக மாற்றித் தருதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது குடும்ப ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக, நாள் முழுவதும் உற்சாகமான ஒரு தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது முயற்சிகள், பெரும்பாலான முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளை பெறும் என்பதால் நீங்கள் முயற்சிக்க தவறாதீர்கள். இன்றைய தினம் புதிதாக ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, மனை, நிலம் போன்ற அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் சில பேருக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் அடைக்க வேண்டிய கடன் எல்லாத்தையுமே அடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் யார் யாருக்கு வந்து பணம் தரணுமோ எல்லாத்தையுமே கொடுத்து செட்டில் பண்ணி நிம்மதி பெறுவீங்க. மேலும் உங்களது பழைய பாக்கிகளை ஏதாவது வசூல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக நீங்கள் பழைய பாக்கிகளை வசூல் செய்து உங்களது வரவுகளையும் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியுங்க. அதன் மூலமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை அடைக்க முடியும். இன்றைய தினம் உறவினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அதன் மூலமாக உள்ள மகிழ்ச்சியுடன் காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இருக்குங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் நடத்தலாம். அது இன்றைய தினம் வெற்றிகரமாகவே உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சுச்சுவேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் வந்து சூப்பராகவே இருக்குங்க. உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. நீண்ட தூர பயணம் ஒன்று நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு போதுமான நிறைய ஓய்வு நேரங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நீண்ட தூரம் வாக்கிங் போறது உங்களுக்கு ஆரோக்கியத்தை மிகச்சிறப்பாக பராமரிக்க உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது ஒரு நண்பர்களோட நீங்க ஏதாவது பார்ட்டிக்கு போய் கலந்துக்குவீங்க.
அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க நிறைய பணம் இன்னைக்கு செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு தேவையான நிதி உதவிகள் அதன் மூலமாகவும் கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படாதுங்க. இன்றைய தினம் உங்களது அழகும் பர்சனாலிட்டியும் சில புதிய நண்பர்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க உதவிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அமைதியான தூய்மையான காதலை நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. உங்கள் காதலின் பியூரிட்டி என்ன, தூய்மையா உங்களது காதல் இருக்கு அப்படின்றத நீங்க உணர்ச்சி பூர்வமாக உணரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் உங்களது காதலுக்காக நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறது நல்லது. மனம் கவர்ந்த காதலருடன் நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்னைக்கு அலுவலகத்திலிருந்து நீங்க வீட்டுக்கு வரும் பொழுது வாகனங்களை கொஞ்சம் கவனமா ஓட்டுறது நல்லதுங்க. ஏன்னா நீங்க கரெக்டாக தான் ஓட்டுவீங்க. ஆனால் சில பேர் வந்து வேணும்னே ராங்கா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி தவறாக சில பேர் வர்றதுனால உங்களுக்கு சில சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக தவிர்த்து விட முடியுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சிறு சிறு காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சாலையில் வாகனம் ஓட்டும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது நல்லதுங்க மாலை நேரத்தில். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையானது, இல்லற வாழ்க்கையானது மிக மிக இனிமையாக அமையுங்க. நல்ல ஒரு வரம் வாங்கி வந்த மாதிரி, நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைத்த மாதிரி உங்களுக்கு இன்றைய தினம் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையில் அமைந்திருக்கு. எனவே இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அது எதுக்காக நான் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்கள் நம்ம தினசரி அப்லோட் பண்ணும்போது நமது ராசி பலன்களை நீங்கள் தினசரி பெறுவதற்கு உட்கார்ந்த இடத்திலேயே மொபைலில் பெறுவதற்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ எப்போல்லாம் அப்லோட் ஆகுதோ உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுனால எல்லா வீடியோடையும் நீங்கள் இன்றைய தினம் தினசரி ராசி பலன்களை நீங்கள் பெற முடியும். அனைத்து ராசி பலன்களையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. ஸோ அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். புதியவர்கள் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 3, மூன்றாவது நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார அந்யோன்யம் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு காணப்படுதுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அழகு மற்றும் பர்சனாலிட்டி மூலமாக புதிய நண்பர்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. புதிய நபர்கள் அறிமுகம் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இன்றைய தினம் காது தொடர்பான சில பிரச்சனைகள் சில பேருக்கு இருந்திருந்தால் அது துன்பங்கள் எல்லாமே இப்போ குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே காது சம்பந்தமான நோய்கள் நீங்கும் நாள் இன்றைய தினம்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதில் ஊக்கம் இன்றைய தினம் பிறக்குங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். கால்நடைகள், விவசாயம், வேளாண்மை சார்ந்த வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையும். நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் அது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காதுங்கிறதுனால அனைவருமே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளைய தின வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதிக்கிற விஷயத்தோட நாளைய தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.